ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். இப்போ நம்ம சிம்பிளான ஒரு வெஜிடபிள் பிரியாணி பண்ணிக்கலாம். நான் வந்து 3 ஸ்பூன் நெய், 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். பட்டை கிராம்பு ஏலக்காய் ரெண்டு ரெண்டு போட்டு, 2 பச்சை மிளகாய், 2 தக்காளி, சின்ன சைஸ் வெங்காயம், 2 பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன், ஒரு பிரிஞ்சி இலை. இப்போ வந்து கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ நம்ம வந்து காய்கறி வந்து பீன்ஸு, கேரட்டு, பீட்ரூட்டு, கொஞ்சமாக பட்டாணி. இது ஒரு டம்ளர் அரிசி, அதாவது 200. இப்போ நான் வந்து ஒரு அரை மணி நேரமாக ஊற வச்சுருக்கேன் அரிசி. இது வீட்டு அரிசி, பொன்னி அரிசி. இப்போ நம்ம காயெல்லாம் போட்டுக்கலாம். பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன், புதினா மல்லியரை அரை அரை கைப்பிடி, உப்பு போட்டிருக்கோம். இப்போ நம்ம தண்ணி வந்து 1க்கு 2.5 ஊற்றிக்கலாம். இப்போ தண்ணி அரிசி ஒன்று போல் வந்துருச்சு. இப்போ குக்கரை மூடிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சிம்பிளான வெஜிடபிள் பிரியாணி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு.